திருவண்ணாமலையில் வயதான பெற்றோரை கவனிக்காத மகன்களிடம் இருந்த நிலத்தை மீட்டு மீண்டும் பெற்றோரிடமே மாவட்ட ஆட்சியர் ஒப்படைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் வேடநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த கண்ணன் பூங்காவனம் என்ற தம்பதியினர் தங்களுக்கு சொந்தமான ஐந்து ஏக்கர் நிலத்தை தங்களது இரு மகன்களுக்கும் எழுதி வைத்தனர். அதன் பின்னர் இரண்டு மகன்களும் பெற்றோரை கவனிக்கவில்லை. இதனால் பட்டினியால் வாடிய முதியவர்கள் இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். இதனையடுத்து பத்திரப்பதிவு அலுவலகத்தை தொடர்பு கொண்டு விசாரித்த ஆட்சியர் கந்தசாமி கண்ணனின் நிலத்தை மீட்டு அவரது பெயருக்கே மாற்றி கொடுத்தார். மேலும் சொத்துக்களை மட்டும் வாங்கிக் கொண்டு பெற்றோரை கவனிக்காத மகன்கள் குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் தம்மிடம் புகார் அளிக்கலாம் எனவும் ஆட்சியர் கந்தசாமி அறிவித்திருக்கிறார்.
இவருடைய மனைவி பூங்காவனம் அவங்க பேரில் வந்து ரெண்டு புள்ளி எட்டு அஞ்சு ஏக்கர் வந்து இப்போ பழைய நிலைமையில அவங்க பேரில் இருந்து அவங்களுடைய பட்டா சிட்டா எல்லாத்தையும் மாற்றி கொடுக்க போகிறோம். இனிமேல் அனுபவமும் இவங்க கையில் தான் இருக்கும். இவங்க பார்த்து நாளைக்கு இந்த இடத்த இவங்க சொந்தமாக சம்பாதிச்ச இடத்த யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். இது வந்து ஒரு பெற்றோர்களை கவனிக்காத ஒரு பிள்ளைகளுக்கு இது ஒரு பாடமாக இருக்கும்.